இங்க இங்க தண்ணி போய் கொண்டிருக்கு, தூக்கு. ஐயா இங்க வாங்கோ.
இப்ப நீங்க தூக்கி ஏத்தினா பரவாயில்ல, அப்ப கூட இப்படி குத்தணும் ஏத்தமில்ல கட்டுது.
இங்க துஷராஜ் மேலாறு மேலாறு மேலாறு.
அண்ணா அண்ணா
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
இப்போ வந்து எல்லாருமே வயலுக்கு போயிருந்தவங்க. வயலுக்கு போனதால வந்து வெறே கடையில மழை பெஞ்சிட்டு, மழை பெஞ்சதால இந்த பாதையால கடக்க இல்லாம கஷ்டப்படுறாங்க. என்னன்றா வேகமா வர இடுப்புல தண்ணிடா. என்னென்ன மாட்டி நீங்க மலைக்கு என்ன பசங்க போறீங்களா?
அங்க இன்னொரு தூக்கி எடுக்க போறடா.
எங்க?
அங்க உதன்ன கட்டத்துல எங்கடா போகுது?
அந்த ரகத்தை காட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 மோட்டார் சைக்கிளை இப்போ தூக்கி தான் எடுத்து இந்த குளக்கட்டால ஏற்றி கொண்டு போகிறோம். இப்போ ஒரு மோடிஜால் வந்து அங்கே இன்னொரு பள்ளத்துக்கு விழுந்து நின்ற பொடியில் ஓடிட்டாங்க. இந்த வீடியோவில் தெரியுமோ தெரியல. அதோட இந்த பாதை ஃபுல்லாக வந்து பாலத்துக்காண்டி இப்போ வெட்டி இருக்கிறோம். அதுவும் இந்த மாரி காலத்தில் வெட்டினதால அது முழுமையாக பூர்த்தி செய்யப்படையில. அதால் சரியான பாதிப்பு இந்த ரோட்டில், அதாவது அந்த குமளமுனை தண்ணீர்ப்பு ரோட்டில் வந்து இந்த பாலம் பட்டினதால மக்கள் போகலாம் கிடக்கு. இந்த உதலான அந்த பாலம் கிடந்த கவனா போடா.
தூக்கி தூக்கி எடுங்க, தூக்கி எடுங்க.
சுசுராஜண்ணா, போன் லைட்டு தாங்க.
ஜேனண்ணா, வேலைக்கு போறீங்க? உங்களை போவாங்க. தண்ணி போட உங்க இந்த வார கஷ்டம் இல்லை.
இருமா.
சரி, கவனம் பார்த்து போங்க.
லைட்டு தான்.
ஓ.
லைட்டு பிடிக்காம அது இந்த மறைக்குது.
இதான் தூக்கி தள்ளுங்கடா. தள்ளு. என்ன டயர் உருளை இல்லை என்ன? ஏன் டயர் உருளை இல்லை?
லைட்டை போடுதா, டேய்.
கியர்லாம் விட்டுரு.
லைட்டை போடுதா? இரும்பு, லைட்டை போடுதா?
அது குளக்கட்டுக்கு ஏறித்தானே போகலாம். கட்டால ஏத்தணும், தூக்கிட்டேன். ஆமா, இதை கவனம், விடிய மழை பெய்தா பார்த்து வாங்க.
சில்ல தூக்குங்க, சுசுராஜா, தூக்குங்க, தூக்குங்க, தூக்குங்க.
கவனமா.
பதிவு இல்லை.
என்ன? ஏண்ணா, பசலை போட போட்டு வரீங்களா?
கொஞ்சம் நடுவாண்டி வருமா? மாலா, லைட்டா முன்ன வந்து குடிங்க.
இதெல்லாம் ஏத்துறான்.
முன்ன தூக்கு, முன்ன தூக்கி ஏத்து. தூக்கி வை. அப்படியே நீட்டா, நீட்டா தூக்கு. குடி. ஓம்டா, ஓம்டா, அவடத்த குடி. சுசுராஜன், ஏன்டா, அது கையை சுத்தி விட்டுச்சு, கையை வேண்டியது. ரெண்டு கையை பிடிச்சி குடி.
இல்ல, இல்ல, இங்கல போய், இங்கல வந்தா வந்த மாதிரி தான். சும்மா நாம ஓட்டி கொண்டு
வந்து கொண்டே இருக்குது, மூடி போய்.
அதுதான் காணதுன்ற காவலுக்கு போடி அவங்க என்ன?
ரெண்டு பேரும் கோல் அடிச்சு கூப்பிடு. ரைட்டா, கீழே அப்படியா, மூஞ்சே பிடிக்கிறேன்.
இப்ப நீங்க தூக்கி ஏத்தினா பரவாயில்ல. அப்ப இப்படி குத்தணும் ஏத்தமில்ல, கட்டுது.
ஒட்டுல தூக்கம்
எரிக்கப்பட்டது.
இப்போ அந்த எங்கட மீட்பு குழு விளையாடி கஷ்டமாக இருக்கும்.
இது நாங்கள் வாலண்டியர்ஸ்.
வாலண்டியர்ஸ் அவன் சொன்ன வாலண்டியர்ஸ் நாங்களா?
எது வேண்டாம், ஸ்டார்ட் பண்ணாத கேஸ் தானே.
இல்ல, ஸ்டார்ட் பண்ணாத பிரச்சனை.
அப்படி அதுக்கணும்
ஆமாம், ஏன்னா சுத்தும் சரக்கு முதல் பக்கம்.
சேர்ந்து தண்ணி அடிச்சு ஸ்டார்ட் பண்ணி ஆக்கும்.
அதை இதை பிடி.
இந்த இது தெரிஞ்சு அந்த நாங்கள் தூக்கி அனுப்பியிருக்கோம்.
ஆ லைட்டு லைட் அப்படிங்கண்ணா.
ஒரு ஆள் வந்து திரும்பி போட்டு
இல்லை, அவனுக்கு தெரியும்.
அவங்க போகிற பாதையை விடுங்க, அவங்க திரும்பி போடுங்க.
அவங்க இதில் கொஞ்சம் தள்ளும்.
அது எப்படி அது எப்படி
துஷராஜ் இஞ்சால வாணி. இது துஷராஜ் மேலர் மேலர் மேலர்.
தூக்கு தூக்கு தூக்கி அப்படியே தூக்கி அப்படியே தூக்கி
டேய் மோட்டு ஜால பிடிக்க சொன்னா மோட்டு ஜால பிடிச்சா நீங்க போறீங்க.
ஆனா அங்கால கிடக்குச்சா பயப்படாம.
டே டே கிடங்கன்னாலும் பரவாயில்ல, தப்பிடலாம்டா கம்பிடா.
இங்க புடிங்கோ. பயந்தாடினாலும் பயங்காடினாலும் காட்டு.
நீங்க பார்த்து கவனம்.
அது சைலண்ட் ஸ்டார்ட் அடிங்க.
இல்ல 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 இல்ல
தூக்கி போடு.
போயிருக்காது. தண்ணி
காலு போயிடா அவடது.
இல்லை இல்லை, தூக்கித்தான் கொண்டு போகணும்.
போயிடா முடிஞ்சே தூக்கி தூக்கி தான் தூக்கி தான் கொண்டு போகணும்.
தண்ணியில
இல்ல வடி வடி ஐயா.
இல்ல ஃபுல்லா அப்படி மேலே போய் இறக்கி திருப்பி அதுக்குள்ளேயும் போயிடும்.
இதால போயிடா மேல் புட்டியால. தண்ணி கிளம்பணும். இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸி மாதிரி கிடக்கு.
இதால போயினா கொஞ்சம் பரவாயில்லை, இதால கொஞ்சம் இதாக போய் எத்துற இஷ்யூ.
ம்
கட்டா வந்து என்ன அதுக்கு முட்டி நிற்கிறேன்.
இல்லை தனியாக போனால் கஷ்டம் வேணும், போய்க்கொள்ள மாட்டேன்.
அதுல போயில
நாங்கள் ஒரு 6-7 பேர் சேர்ந்து தானே இப்போ இந்த மோடி கொண்டு வரோம்.
ஒரு 7-8 முடிச்சு
7-8 மோடி தான் தூக்கி ஏற்றினது. இன்றைக்கு கடவுள் மேலே பாரத்தை போட்டு படுங்க வீட்டை. யானை தின்று இருந்தான் அங்கே நிற்கிதான் யானையில்.
மெயின் ரோட்டா வந்து இதை கடந்து இருக்கான்.
லைட்டை பிடிச்சி காட்டுங்க இவருக்கு.
ஐயா இங்கே வாங்கோ.
அப்படியே நேரம் வாங்க ஐயா.
இந்த ஒதுக்கால இறங்கி வாங்க. நேரா வந்து குறுக்கே நிக்கிற கிடங்க மறந்து பொத்துன்னு விழுந்து விட்டுட்டா.
அந்த இறங்கி இந்த வாய்க்காக இறங்கி நடந்து இருக்கான்.
அப்படி செய்யல.
வாய்க்காக
அதான் விடு. இங்க என்னப்பா போய் கூட்டிக்கொண்டு வராங்க நம்மள ஒரு ஆள் வந்து.
லைட்டு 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 வாங்கி இப்போ தான் கிடங்க பார்த்தேன்.
போன் லைட்டை கொண்டு இங்க லைட்டை கொண்டு வாங்க ஐயா. லைட் இல்லாம எங்க போறீங்க?
நான் நினைக்கிறேன் அந்த மம்பட்டி சட்டிகள் அங்கே வச்சுட்டார் போலோடக்கு. நடந்து குளக்கட்டு வழியை போனீங்களேண்டா சரி லைட்டை பிடிச்சி கொண்டு
தண்ணி ஒரு இடங்க. எத்தனை சம்பவங்களை எத்தனை உயிரை பலியா சாவு வாங்க போதோ தெரியல இந்த இடங்கள்.
அப்படி ஆள் நின்றா பிரச்சனை.
மோடிச்சா செலஞ்சிருக்க தண்ணி ஓட்டு ஸ்டார்ட் மருதில் இப்போ நாங்கள் போய் கொண்டுக்கிறோம்.
ஓம் பாரம்.
எங்க இல்ல எனக்கு அங்க அப்படியே அங்க போட்டு தான்
போல நல்லா முறை கொண்டு போங்க.
நல்லா முறை கொண்டு வாங்க, நிப்பாட்டேன்.
அது இவங்களே சைலன்ஸ் உயரம் இல்லடா.
உருக்கமாவே அழகாண்டா.
அது நான் எதிர்பார்க்கல. நான் அப்போ
எனக்கு பக்கம் குறைச்சிட்டே போல கொஞ்சம் குறை.
எதிர்பார்க்கல.
நீ ஃபர்ஸ்ட் கியர்ல வச்சா ஃபுல்லா முறுக்கி கொண்டு இருந்திருக்கும்.
இல்ல, அதை எதிர்பார்க்கல. இப்படி நிக்க முடியும் எதிர்பார்க்கல. அதான் பிரச்சனை.
ஏன் சொல்லு அப்ப நீ எதிர்பார்க்கல?
நான் விரைக்குள்ள விரைக்க தண்ணி இல்லை.
வெறே ஃபுல்லா தண்ணி இல்ல, அதான் நீ எதிர்பார்க்கல.
அதான் துசுராஜ் எங்கப்பா?
நான் அவடத்தை ஒரு கட்டம் இருக்குல்ல, அவடத்தை வச்சு தில்லா சொன்னா ஃபுல்லா முறுக்கிட்டேன்.
அடங்கி
மூடிச்சாடி.
என்னடா என்னடா கிக்கிற அமர்த்து போடுங்க.
சும்மா எனக்கு
புரியல.
ஆனா நல்லா கரையா இழுத்து சரியா.
என்னடா
ஒரு ஒரு அது கிளச்ச பிடிச்சி அடிச்சு போ.
அடிக்குது.
அது கிளச்ச கிளச்ச முறை.
என்னடா சும்மா
ஆ கிளச்ச விடு.
நிக்கோடா
இப்படி நியூட்ரலா நிக்குது.
ஐயோ
விடண்டா நான் அடிக்கிறேன்டா ஹிக்கர்.
ஒரு கொம்மா அங்க அடிக்கு
தூக்கி நான் சைலன்சர் தண்ணி போகும். இல்ல தூக்கி தூக்குங்க.
சரி, அதை அடிக்கா.
அது ஏற்கனவே சிலிஸ்டேட் இருந்தாலும் இதுதான்
மோட்டருக்கு தண்ணி விடு. கிர் கிருண்டுது.
தூக்கு தூக்கு
இங்கே இங்கே தண்ணி போய் கொண்டிருக்கு. தூக்கு.
ஊத்து படம்.
அப்படியே விரட்டி விட்டுறாது கவனம்.
இது உள்ள இழுத்துட்டு போய் அது உள்ள போட்டு தண்ணி போ. கராஜி கொண்டு போய் தானே வழியில் பெரிய கேஸுக்கு கராஜி
ஏ மோட்டர் ஒட்டுது.
மோட்டருக்கு தண்ணி விட்டு
கிக்கர் கிக்கர் அடிச்சு இங்கே தண்ணி ஊற்றப்படுது வேற அதுக்குள்ள. இங்க இங்கே பாரு.
தண்ணி போகமாடா. தண்ணி போட்டு தான் அது ஸ்டார்ட்டுக்கு வந்து நின்றாடா போகணும்டா. ஸ்டார்ட் நிப்பாட்டி தாக்கி கொண்டு வந்தா போகாது.
அதுதான் அதுதான்.
ஸ்டார்ட்டுக்கு வந்து அடங்கி விட்டுச்சு.
ஆமாது அடி வேறப்போதான். கிக்கர் விடுறா, கிக்கர் வர்ற. அப்ப அப்படியே ஒன்று வெளியில ஒன்று விடு.
பெட்ரோல் குறைச்சி விடுறதுனா இல்லை கரையா விட்டுட்டு அப்புறம் புக்குன்னு நல்ல ரேட்ல விற்குது.
ஓ வேமா வேமா வேமாடு.
நிப்பாட்டி போட்டு தாக்கி கொண்டு போங்க.
வேணாம் வேணாம்.
நல்லா பாத்து
ஏத்திட்டான்.
என்ன தள்ளு தள்ளு தெரியுமோ?
என்ன டேய்
பெரிய வந்து அதான் இப்ப டபுள் பண்ண வேணும். என்ன உடைக்குது?
டேய் மறைஞ்சு காட்டி விடாச்சிட்டு போல.
டேய், அவன் அந்த ஆட்டோல ஏறி போட்டான்டா. அவங்கள போட்டான்.
ஏய்.
ஓம்டா. அவன் அப்ப
என்ன? குடி, குடி.
இழுக்குதுடா, டேய். சரியான தண்ணி வந்து கொண்டிருக்கு. ஏதோ ஒரு குளம் உடைச்சிட்டோ தெரியல. இப்போ வந்து நேரம் சரியா 8:30. இந்த கரையா கிடக்கும். இங்க.
வீடு.